ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நான் என்ன சாப்பிட்டுக்கிறேன் காலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க பாருங்க, உண்மைதான் சுகர் சூடான இட்லி. இங்கே வந்து சட்னி வச்சுக்கிறாங்க, கொத்தமல்லி சட்னியுமே தேங்காய் சட்னியும் இருக்குது. அப்புறமா காயத்ரி சுட்ட சப்பாத்தி. ஆனால் இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கு நான் நினைக்கவே இல்லை, நினைக்கவே இல்லைங்க. பாரு அப்படியே ஏன் சுகாஸ் இங்க பாருங்க, லேயர் லேயராக சாஃப்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அது எனக்கு அப்படி பிக்காது.
ரொம்பவே இங்க தொட்டோட்டியுமே இங்க பாருங்க, இவ்வளோ சாஃப்டாக வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
எங்க குழம்பு.
உருளைக்கிழங்கு
எங்க பூரி.
ம் பூரியம். இதே நீ காலையில் சாப்பாடு. ஏன்னா நான் ஏதாவது சமைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சுண்டல் தாளிக்கலான்னு வேக வச்சுட்டு இருந்தேன். ஃபோன் வந்துச்சு, கோவிலுக்கு போகலாம், ஒன்னிமுனிப்பன் கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் என்ன சாப்பிட்றீங்க அப்படி சமைச்சிங்க அப்படின்னு கேட்டாங்க. ஆறாவது நான் சாப்பிடு, இல்லைன்னா அந்த சைடு போ. அப்போ அதனால இனிமேல் தான் சமைக்கணும்னு சொன்னோடனே சரி இட்லி வாங்கிட்டு வந்துடுறேன், நீங்கள் சமைச்சு சாப்பிட்டு வரக்குள்ள மதியத்துக்கு மேலே ஆயிரும், அதனால சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி இப்போ வந்து அண்ணா அண்ணி எல்லாம் வந்து இட்லி கொடுத்துட்டு சப்பாத்தியும் கொடுத்துட்டு போனாங்க. இப்போ நாங்கள் குளிச்சாச்சு, சாப்பிட்டு கிளம்ப வேண்டியதுதான். சூப்பராக இருக்குது, வேற லெவலில் இருக்குது சப்பாத்தி. டிப்ஸ் வேணா கேட்டு காயத்ரி கிட்ட நம்ம ஓடுறேன். இந்த அளவுக்கு சாப்பிட்டா நான் வந்து எனக்கு செய்ய தெரியாது, நீங்களாம் இந்த செய்வீங்க. பாருங்க எவ்வளோ மெலிசா, அப்படியே லேயர் லேயராக பரோட்டமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு காலை உணவு. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். காயத்ரிக்கு ஒரு நன்றி. இப்படி ஒரு சாஃப்டான சப்பாத்தி, குழம்பு சூப்பராக இருக்குதுங்க. அந்த உருளைக்கிழங்கு வேற லெவல். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். கோவிலுக்கு கிளம்புறோம், அடுத்த விளாக்ல பார்க்கலாம். Bye friends.